ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம். முரட்டு குணம் கொண்ட 8 வயது சிறுவன் ஒருவன் எல்லோரையும் அடிப்பான். அவனது தந்தை எவ்வளவோ அறிவுரைகள் சொல்லியும் கேட்கவில்லை. பிரச்சனை தீர காஞ்சி மகா பெரியவரை தரிசிக்கலாம் என தாய் சொல்ல தந்தை அவனை அழைத்து கொண்டு காஞ்சிபுரம் சென்றார். சுவாமிகளை தரிசிக்க வரிசையில் நின்ற போதே அருகில் உள்ளவர்களிடம் சிறுவன் தன் சேட்டையை காட்டினான். அதை கவனித்தபடி இருந்தார் மகா பெரியவர். சுவாமிகளின் அருகில் வந்ததும் தந்தை வணங்கினார். சிறுவனையும் வணங்கச் சொன்னார். கனிவுடன் பார்த்த சுவாமிகள், பையன் முரட்டுத்தனமாக இருக்கிறான், அதுதானே உங்களுக்கு பிரச்சனை என கேட்டார். ஆமாம் சுவாமி, எல்லா சிறுவர்களையும் போல இவனும் சாதுவாக இருக்க சுவாமிகள்தான் அனுகிரகம் செய்யணும் என்றார். இந்த பூனையும் பால் குடிக்குமா என்பது போல சிறுவன் அமைதியாக சுவாமிகளையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான். புன்சிரிப்புடன் ஆசியளித்த சுவாமிகள், கவலை வேண்டாம், இவன் புத்திசாலி. புத்திசாலி குழந்தைகள் கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருப்பதும் உண்டு. பலாப்பழத்தின் மீது முள்ளிருந்தாலும் உள்ளே இனிப்பான சுளைகள் இருக்கிறதில்லையா? போக போக இவன் சுவாபம் மாறிவிடும். நல்லவர்கள், அனுபவமிக்க பெரியவர்கள் அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வருவது மாதிரி பார்த்து கொள்ளுங்கள். கோவில் பஜனைக்கு செல்லும் போது இவனையும் அழைத்து செல்லுங்கள். தப்பு செய்யும் போது தண்டிக்கவோ அதட்டவோ வேண்டாம். அதட்டினால் எதிர்விளைவுதான் ஏற்படும். நல்ல நண்பர்களுடன் பழகினானா என்பதை மட்டும் கவனியுங்கள். நல்லதே நடக்கும் என்றார் மகா பெரியவர். புத்திசாலி என தன்னை சுவாமிகள் பாராட்டியதை கேட்ட சிறுவன் பெருமைப்பட்டு கொண்டான். நல்ல சகவாசம் ஏற்படுத்தி கொடுத்தால் நாளடைவில் சிறுவனின் சுவாவம் மாறும் என்று சுவாமிகளின் வழிகாட்டுதலை சிந்தித்தபடி தந்தையார் நம்பிக்கையுடன் விடை பெற்றார். யாரும் சொல்லாமலேயே சுவாமிகளை மீண்டும் வணங்கிய சிறுவனும் அவரை பின்தொடர்ந்தான். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம்.